ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பு இனிய வணக்கங்கள். வேகம், விவேகம், எதிலும் முன்னின்று சாதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மார்கழி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்கின்றேன். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்று கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். அப்பேற்பட்ட மிக புண்ணியமான மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசி வரும். இதே மார்கழி மாதத்தில் தான் ஆங்கில புத்தாண்டு வரும். 2026 இந்த வருஷம்தான் பிறக்கிறது. அதே போல இந்த மாசத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை வரும். இதுதான் இந்த மாசத்தோட முக்கியமான விசேஷமான நாட்கள். இந்த மார்கழி மாதத்துல 6 சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. அன்பர்களே, முதல்ல கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால் நமக்கு யோக பலன்களும் நன்றாக இருக்கும். அதன்படி உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்து யோகத்தை அள்ளி தருகின்றார். அது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவானும், அவர் வக்ர கதியில இருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார். அதற்கப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவானும், 12ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் அவரோட புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானும் அவரோட சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது 5-9 சேர்க்கை. இந்த மாதம் உங்களுக்கு மிக யோகத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான மாதம். அதாவது கிடைத்தற்கரிய பொக்கிஷம் சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 5ஆம் மாதி சூரியனும் பாக்கியஸ்தானத்துல அமரக்கூடிய விஷயமும், பாக்கியாதிபதியாகிய குரு பகவான் இந்த மாதம் 6ஆம் தேதி வக்ரகதி பெற்று மிதுன ராசிக்கு செல்கின்றார். இதான் இந்த கிரக அமைப்பிலே கிரக மாறுதல்னு சொல்லுவோம். அதே போல உங்கள் ராசிக்கு இந்த மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் வருகிற, உங்கள் ராசிநாதனோடு சுக்கிர பகவான் சேர்கின்றார். உங்கள் ராசிநாதனோடு புத பகவான் 10ஆம் தேதி சேர்கின்றார். அப்ப உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல 4 கிரகங்கள் இருக்கப்ப எல்லா விதமான அபரிமிதமான லாபங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது.
அதுல முக்கியமா பொறுத்தளவு பாத்தீங்கன்னா முதல் பணம் காசு பொருளாதாரத்துல சிறப்பான பலனை அடைவீர்கள். ஏன்னா ரெண்டாம் மாதி சுக்கிரன் வந்து உங்க 10வது மார்கழி மாசம் 10ஆம் தேதி செவ்வாயோட சேரக்கூடிய காலகட்டத்துல நிறைய பாக்கிய யோகங்கள் கிடைக்கும். ஃப்ளோட்டிங் மணி நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதே போல ஜீவனஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவான் லாபத்துல இருக்கிறது உங்களுக்கு இன்னும் அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து ஏற்றம் காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும், குருவின் பார்வை உங்க ராசியை பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கு. அடுத்து ரொம்ப விசேஷமான அமைப்பு என்ன வச்சுக்கிட்டீங்கன்னா பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் மிக அதிகமாக இருக்கும். அதாவது இதுவரை இருந்து வந்த நிலைகள் எல்லாம் மாறி கணவன் மனைவி ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணுங்கிற அளவுக்கு காதலர் இருவர் கருத்துருமிட்டால் வாழ்வில் இன்பம் சிறக்கும்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதம் மார்கழி மாதம் உங்களுக்கு சிறப்பான நற்பலனை நிறைய தரப்போகிறது. இதன் மூலமாக வந்து உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பணிச்சுமை சற்று அதிகரித்தாலும் சூரியன் உட்கார்ந்துருக்கால உங்களுக்கு அரசால் லாபம், அதே போல அரசின் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் அனைத்தையுமே இந்த மாசம் நீங்க எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். அடுத்து ரொம்ப விசேஷமா அமைப்பு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்க பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும், சுப மங்களங்கள் ஏற்படும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய இருக்கிறது. இறைபலமும் அதே அதாவது ஐந்தாம் இடம் இருந்தாலே உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் அனுத்தம். அப்ப குலசாமியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போகுது. தாய் தந்தையோட அனுக்கிரகம் கிடைக்க போகிறது. அதே போல தாய் வழி சொத்துக்களும் தந்தை வழி சொத்துக்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக மார்கழி மாசத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு சுப யோகமான மாதமாக அமைய காத்திருக்கிறது. குறிப்பா வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போல நினைக்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி வந்து மங்கள விசேஷங்களை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு சுபமங்கலத்தை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்துல நான் முதல் சொன்ன மாதிரி வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அதே மாதிரி புண்ணியமான மாதம், பாவை நோன்பு இருக்கக்கூடிய அருமையான மாதம். இந்த மாதத்துல பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஒரு சேர வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு சுப யோகங்கள் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய அன்பு வணக்கங்கள்.
சார் வணக்கம். இப்போ நீங்க வந்து மேசராசியை பத்தி மிக தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
சொல்லுங்க. சரிங்க சார்.
அந்த மார்கழி மாத பலன்கள் கொடுத்தீங்க. இப்போ அதுல சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
அதாவது தனாதிபதி சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, பாக்கியஸ்தானத்துல
ஆமா. இதனால் பணப்புழக்கம் எப்படி இருக்கும் அந்த மேசராசி அன்பர்களுக்கு?
சார். பொதுவா வந்து சுக்கிரன் வந்து தனகாரகன்னு சொல்லி சொல்லுவோம் சார்.
சரி,
காசு பணத்துக்கு அவர் தான் அதிபதினு சொல்லி ஜோதிடத்துல ஒரு விதி உண்டு. மேசராசிக்கு அவர் வந்து தனாதிபதியாக மாறுறாரு. அதனால பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ற இடமும் பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல உட்கார்றாரு. இதுதான் ரொம்ப சிறப்பு. அப்ப காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே பாக்கியத்தோட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த மாசம் முழுவதுமே மேசராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்ப அந்த அதிகரிக்கக்கூடிய பணப்புழக்கத்தை குடும்பமும் அது ரெண்டாம் இடம்னா தன வாக்கு குடும்பமும் இது எல்லாமே இந்த மாசம் சிறப்பாக கிடைக்கிறதுனால இதையெல்லாம் சரியா பயன்படுத்தினால் அதுதான் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால அதை பயன்படுத்திக்கங்க. நிச்சயமா நிறைய பணம் காசு நிறைய கிடைக்கும்.
அதாவது சொன்னேன் கரெக்டு, ஓகே. ஆனா இந்த பணப்புழக்கம் தடைபடாமல் இருப்பதற்காக அந்த மேசராசி அன்பர்கள் ஏதாவது தெய்வ வழிபாடு எதுவும் பண்ணணுமா? அந்த மாதிரி எதுவும்?
நிச்சயம் பண்ணிக்கலாம். ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து குலசாமின்னு பேரு. அஞ்சாம் இடத்து அதிபதி சூரிய பகவானும் சேர்ந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்தனால தந்தை வழி குலதெய்வம், அதே மாதிரி தாய் வழியில இருக்கக்கூடிய தெய்வம், இஷ்ட தெய்வம், இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. நான் முதல் சொன்ன மாதிரி இந்த மாசத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வருகிறது, ஆருத்ரா தரிசனம் வருகிறது, ஆஞ்சநேயருடைய மூல நட்சத்திர ஜெயந்தி வருகிறது. இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் தெய்வ பலமும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும்.
சரிங்கய்யா. அதாவது அடுத்த கேள்வி, அந்த மேசராசிலே அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, பணப்புழக்கம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க.
ஸோ இது வந்து தொழில் ரீதியான வரும் பணப்புழக்கங்களா, இல்ல அவங்களோட கடன் வசூலா, இல்ல அவங்க செய்ய போகிற தொழிலுக்கு கிடைக்கும் லாப கணக்குகளா? அதை பத்தி ஏதாவது?
நிச்சயமா. அதாவது தொழில் ரீதியா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் விட்டுருவோம். வேற எக்ஸ்ட்ரா பண புழக்கங்கிறது அதிகமாக கிடைக்கும். அதாவது தொழிலில் தான் பணம் கிடைக்குங்கிறது அது நார்மல் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரே சம்பளம் தான், ஒரு ஸ்டாண்டர்ட் தான் ஒரு சம்பளமா அந்த சம்பளம் தான் கிடைக்கும். அதை விட எதிர்பார்க்கறது கூட கிடைக்காது. ஆனால் இந்த எதிர்பாராத தன வரவுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அது பூரா இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத தன வரவு தான் இந்த மாசம் அதிகமாக கிடைக்கும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.